மயிலாடுதுறை மாவட்டத்தில் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்று இரண்டு புள்ளி மூன்று எட்டு சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சி. வணிகவியல் துறை மாணவி மூன்று பாடங்களில் நூறு சதவிகித மதிப்பெண்கள் பெற்று ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மார்க்குகள் பெற்று மாவட்டத்தில் சிறப்பிடம். பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பத்து நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இதில் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவிகிதம் தொன்னூறு புள்ளி ஒன்று ஐந்து சதவிகிதம் இருந்த நிலையில் இந்த ஆண்டு தொன்னூற்று இரண்டு புள்ளி மூன்று எட்டு சதவிகித மாணவ மாணவிகள் தேர்ச்சியடைந்துள்ளனர். தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இரண்டு புள்ளி இரண்டு மூன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை ஆசாத் பெண்கள் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாவட்டத்தில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. வணிகவியல் துறை மாணவி சாய் கண்ணம்மை ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். தமிழில் தொன்னூற்று ஒன்பது, ஆங்கிலத்தில் தொன்னூற்று எட்டு, பொருளாதாரம் நூறு, வணிகவியல் நூறு, கணக்கு பதிவியியல் தொன்னூற்று எட்டு, கணினி பயன்பாடுகள் நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மாவட்டத்தில் சிறப்பிடம் பெற்ற மாணவிக்கு பள்ளி நிர்வாகத்தினர் வாழ்த்து தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஆடிட்டர் ஆவதே லட்சியம் என்று மாணவி தெரிவித்துள்ளார்.
பேர் சாய் கண்ணம்மை. நான் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி சாலையில் உள்ள ஆசாத் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சுட்ருக்கேன். லெவன்த்துலேருந்து ஸ்கூலில் படிச்சுட்ருக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டுவெல்த்தில் வந்து அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க் எடுத்திருக்கிறேன். மூணு சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்கிறேன். என்னோடய டீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லாத்துலேயுமே. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறையில் எங்கள் ஸ்கூலில் மட்டும்தான் அதிக ஸ்பெஷல் கிளாஸ், கோச்சிங் கிளாஸ்லாம் எதுவுமே இல்லை. குறைவான நேரத்தில் எங்களை நல்லா படிக்க வச்சு இந்தளவுக்கு மார்க் வாங்க வச்சு வச்சுருக்காங்க.
எந்தெந்த இதில் சார், எந்தெந்த சப்ஜெக்ட்லம்மா நூறு நூறா சொல்லுமா? சென்டம்.
எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சென்டம் வாங்கியிருக்கிறேன்.
ஆம்பிஷன்மா?
ஆம்பிஷன் வந்து நான் ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.